ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்ன பண்ண போறோம்னா, இங்க வந்து திருவிழா நடக்க போகுதுங்க. திருவிழா, மாரியம்மா திருவிழா, நாலாம் வெள்ளி. அதுக்கு இப்போ க்ளீன் பண்றதுக்காக வந்திருக்கிறோம். பாருங்கள், இப்போ Tea coffee ready ஆயினுக்குது. குடிச்சிட்டு இறங்க இறங்குன்னு இறங்கும். எதுல? க்ளீன் பண்றதுக்கு. இங்க பாருங்க, இந்த இடம் தான் க்ளீன் பண்ணோம். எல்லாரும் பாட்டில் எல்லாம் போட்டு ஒரே கலீஜு பண்ணியிருக்கிறாங்க. அதனால காலுக்கு வந்து குத்தி இருக்கும். அதனால இப்போ வந்து காலுக்கு மொத்தம் குத்தக்கூடாதுல்ல, அதுக்காக க்ளீன் பண்ணி ரெடி பண்றோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஓ, வந்துருக்கிறாரு பாருங்க. Tea பாருங்க, பாருங்க. ஆஹா. வீட்டில் போட்டதில்லை, இது வந்து கடையில் வாங்கினதுங்க. ஓகேங்களா? பாருங்க, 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 சுத்தி பாருங்க. இதுதாங்க திருவிழா, இங்கதான் நடக்க போகுது. பாருங்க, Tea குடிச்சுனுக்கிறாரு இவரு. இவர் தான் ஒர்க் பண்றவரு. இங்க பாருங்க, இதெல்லாம் சுத்தம் பண்ணோம். ஏம்பா, எனக்கு Tea ஊத்து குடு. பாருங்க. பேஷ் பேஷ். ஹீரோ சஷ்டி. மணக்குது. மூணு மணம் மணக்குது, மணக்குது, மணக்குது. ஆஹா, செம சூப்பருங்க. அப்படியே சும்மா ஆனந்தமா இருக்குது. அடா, அடா, இது மாதிரி வெயில் நேரத்தில் இன்னைக்கு இப்போ வந்து 4 மணிங்க. இந்த 4 மணியில இந்த வெயில் நேரத்தில் குடிச்சுன்னுக்குறோம். செம சூப்பர். ஒரு புத்துணர்ச்சி இருக்குதுங்க அதுல. அடா, அடா, அடா. Tea குடிச்சா ஒரு புத்துணர்ச்சி. என்னப்பா? ஏன் இன்னொருத்தர் வரலையா? ஏம்பா, எங்க இன்னொருத்தர் வரேன்னாரு, வரல? வராரு, வராரு. இன்னொருத்தர் வந்து கொண்டே இருக்கிறாருங்க. வேலை ஆரம்பிக்கும். இதாங்க க்ளீன் பண்ணி, இது வந்து JCB வச்சு க்ளீன் பண்ணது. இப்போ வந்து இங்க பாட்டில் என்னென்ன இருக்குதோ தேவையில்லாத பொருளுக்கு எல்லாம் க்ளீன் பண்ணிட்டு நாலாம் வெள்ளி திருவிழா நடக்க போகுது. என்ஜாய். ஜாலினா ஜும்கானா. குடிச்சு முச்சாச்சு. இப்போ இவரும் குடிச்சிட்டாரு. இங்க பாருங்க, இவரும் Tea எல்லாம் குடிச்சு முச்சிட்டாரு. இன்னும் ஒருத்தருக்காக வெயிட்டிங். அவர் வந்தாலும் வரலனாலும் வேலை இறங்க வேண்டியதுதான். பாருங்க. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்ப்போம் வாங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வேலை இறங்கிட்டாரு பாருங்க. எவ்வளோ கஷ்டப்பட வேண்டியது இருக்குது பார்த்தீங்களா? எல்லாமே கஷ்டம்தான். பார்த்தியா, இதெல்லாம் கஷ்டப்பட வேண்டியதாக இருக்குது. இங்க பாருங்க, எதுனா அர்ஜென்ட்டுக்கு எதுனா பசி எடுக்குது சாப்பிட்லான்னா கூட ஆனால் கடை இல்லைன்னு சொல்லலாம். இந்த வில்லேஜில் வந்து இப்போ ஒரு கடை புதுசாக வந்துருக்குது பாருங்க. இப்போதான் ஒரு புதுசாக கடை வந்திருக்குது. எது இருந்தாலும் இந்த கடையில் வாங்கி கொள்வோம். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? பாருங்கள். இப்போ ரெண்டு பேரும் வந்துட்டாருங்க. இவங்க தான் வேலை செய்கிறாங்க பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வேலை கஷ்டம் தான், என்ன பண்ணுறது? இதெல்லாம் பண்ணாதானாங்க ஒரு திருவிழா நடத்துனா சும்மாவா? இதெல்லாம் இவ்வளோ வேலை இருக்குது. சின்ன சின்ன வேலை தான் இருந்தாலும் அது வந்து பண்ண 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 பெரிய வேலை தான் இருக்கும். பாருங்கள். Okay friends. Okay friends, பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடத்துல தான் நாங்கள் க்ளீன் பண்ண போகிறோம். பாருங்க, எவ்வளோ பாட்டில் சரக்கு சாப்பிட்டு ஃபுல்லாக எல்லாம் போட்டு ஒரே பாட்டில் மயமாக இருக்குது. பாருங்க, இதெல்லாம் நம்ம க்ளீன் பண்ணணும். இதெல்லாம் ஒரு இடத்தில் போட்டு தனியாக போட்டு ரெடி பண்ணோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதை க்ளீன் பண்ணிருக்கிறாங்க. லாஸ்ட் கட்டத்தில் ஒரு ரிவ்யூ பார்த்துருவோம் ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye.